ரோம் நகரம் பத்தி எரியும் போது நீரோ மண் உக்காந்து ஃபிடில் வாசிக்கிட்டு இருந்தாராம், ஃபிடில். அந்த மாதிரி இங்கே வாழ நம்ம vyasarpadi எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஐயா அப்பா முதல்வர் கொளத்தூர்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. எப்படி டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து கோரியோகிராஃப் பண்ணி ரிஹர்சல் பார்த்து டெல்லியிலேருந்து அவர் திரும்ப வந்ததை கொண்டாடுற விதமாக தொகுதிக்கு வந்துட்டாராமா. அதனால அது டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்தி அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் சேர்ந்து விழாவை சிறப்பித்திருக்காங்க. vyasarpadi யில் வீடு பத்தி எரியுது. என் வீடு பத்தி எரியும் போது எங்கள் அப்பா போய் அங்கே டான்ஸ் ஆடி இருந்தாருன்னா எனக்கு எவ்வளோ கடுப்பாகும். அப்படித்தானே கடுப்பாகும் மக்களுக்கும். இங்கே அனகாபுத்தூரில் வீடுகள்லாம் இடித்து மக்கள் நடுத்தரில் நிற்கிறாங்க. அந்த மக்கள்லாம் இந்த டான்ஸை பார்க்கும்போது எவ்வளோ கடுப்பாவாங்க. திமுக இதுக்கப்புறம் வாக்களிக்கணும்னு நினைப்பாங்க? நினைக்கவே மாட்டாங்க. சரி, யாரா ஆப்ஷன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திமுகவே இந்த பக்கம் ஒரு படிக்கட்டை போட்டு வளர்த்து விடுது. யாரை? தவெகவை. தவெக நீங்கள் ஒரு vyasarpadi யில் ஒரு ஓலை குடிசைகள் இருக்கக்கூடிய பகுதியில் தீ பிடிச்சி அந்த வீடுகள் பற்றி எரியுதுங்க. குடிசை மாற்று வாரியம், குடிசை மாற்று வாரியம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 50 வருஷமா அந்த வாரியம் என்னதான் பண்ணுன்னு தெரியல. சென்னையுடைய peak heart of the city vyasarpadi யிலேயே இன்னும் குடிசைகள் இருக்குன்றது இந்த சம்பவம் மூலமா மற்றும் ஒரு முறை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அது பற்றி எரிஞ்சிருக்குங்க. விபத்து, உயிர் சேதம் எதுவும் இல்லை. தீயணைப்பு துணையர்கள் வந்துட்டாங்க, தீயை அணைச்சிட்டாங்க. ஓரளவுக்கு எல்லாம் சமாதானம் ஆயிடுச்சு. அந்த இருக்கக்கூடிய குடும்பங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் தஞ்சம் ஊற்றிட்டாங்க. அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க போன தவெகவினரை தாக்குறதுக்கு காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? முதல்வருக்கு இதெல்லாம் தெரியாமலே நடந்துருச்சு. அதிகாரிகள் தன்னெழுச்சியா அவங்களே முன் வந்து தவெக வளரக்கூடாது, அவங்க எதுவும் வந்து மக்களுக்கு நல்லதை செஞ்சு நல்ல பேர் வாங்கிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு இங்க வந்து செயல்பட்டுட்டாங்க அப்படின்னா, மற்றவங்க சொல்ற மாதிரி இவர் பொம்மை முதல்வர் தானோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது இல்ல. இவர் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன். இந்த முதல்வரை பார்க்கும்போது, இந்த ஆட்சியை பார்க்கும்போது எனக்கு 23ஆம் புலிகேசி படம் தான் ஞாபகம் வருது. அங்கதான் ஒரு காமெடி மன்னர் உக்காந்துக்கிட்டு இருப்பாரு. அவங்கள சுத்தி ஊழல் பண்ற அமைச்சர்கள் உக்காந்துக்கிட்டு மன்னர்கிட்ட பூ மாதிரி பொழியுது, இங்க பாலாறு தேனாறு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு போர்டா விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை நம்பிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் அவருடைய ஆட்சியில உக்காந்துக்கிட்டு எப்படி பழம் தின்னுக்கிட்டு இருப்பாரோ அந்த மாதிரி இங்கே ஊட்டியில போயிட்டு கிளைமேட்டை ரசிச்சுக்கிட்டு மனைவியோட உல்லாசமா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம முதல்வர், சாரி அப்பா முதல்வர். இங்க என்ன பண்ணிட்டாரு, உதவி பண்ண போனவங்களை காவல்துறை இங்க தாக்குதுங்க.
நீங்கள் போராட்டம் பண்ண போனால் தாக்குறீங்க சரி, ஆர்ப்பாட்டம் பண்ண போனால் தாக்குறீங்க சரி, நோட்டீஸ் கொடுக்க போனால் கூட கைது பண்ணி மண்டபத்தில் அடைக்கிறீங்க சரி. ஏங்க நிவாரணம் தானங்க கொடுக்க போனாங்க, அதுவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் அரசு கொடுக்குமே, அதை ஏன் தவெக கொடுக்கணும், அதை ஏன் இந்த கட்சிக்காரர்கள் கொடுத்து அரசியல் செய்யணும் அப்படின்லாம் கேட்குறீங்களா? நீங்கள் அரசு கொடுக்குற நிவாரணம் தான் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியுமே. அரசு கொடுக்குற நிவாரணம் எப்படி தெரியுமா இருக்கும்? இங்கே இப்போ தீ விபத்து ஏற்பட்டு மக்கள்லாம் 4 நாளாக குளிரில் இல்லைன்னா கொசுக்கடியில் எங்கேயாவது கொடுக்குற இடத்துல படுத்து கிடந்து சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் போக்கடம் இல்லாமல் ஒரு வாரம் 10 நாள் காஞ்சி சுண்ணாமானதுக்கப்புறம் 10 நாள் கழித்து நீங்கள் ஷூட்டிங் போடுறதுக்கு ஒரு பேனர் பேக்ரவுண்டில் வச்சு ஒரு பந்தல் போட்டு பாதிக்கப்பட்டவங்களை வரிசையில் வர வச்சு பெட்ஷீட்டு அப்புறம் பன்னு டீ இதெல்லாம் கொடுத்து அனுப்புவீங்க. எதுக்கு இந்த 10-15 நாள்னா ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு, ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணோம்ல, அதுக்கு ஒரு 10 நாள் டிசைன் பண்ணுறதுக்கு, அதில் தாத்தா அப்பா மகன் பேரன்ற வரைக்கும் எல்லாருடைய ஃபோட்டோவும் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் நேரம் எடுத்து இந்த ஸ்டிக்கரை பிரிண்ட் பண்ணி அந்த ஸ்டிக்கரை எல்லா நிவாரணப் பொருளையும் ஒட்டி நீங்கள் வந்து ஸ்டிக்கர் அரசியல் பண்ணுறதுக்கு இந்த 10-15 நாள் ஆகும். அது வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் செத்து சுண்ணாம்பாகணும். ஏற்கனவே வீட்டை பறி கொடுத்துட்டு இதை எப்படி மீட்டெடுக்க போகிறோம், ஓலையாக இருந்தாலும் அதை கட்டுறதுக்கு 1000 2000 ஆகுமே, அந்த 2000க்கு எங்கே போகும்னு தெரியாமல் முழிக்க போகிறாங்க. அவங்களுக்கு நிவாரணன்ற பேரில் நீங்கள் 100 200 தூக்கி பிச்சையாக போட போகிறீங்க. இதற்கு அந்த மக்கள் காத்து கிடக்கணுமா? அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பாய், தலகாணி, பெட்ஷீட்டு, சாப்பாடு இதையெல்லாம் கொடுக்க போனவங்கள பெண்கள் மேலே, முக்கியமாக தவெக மகளிர் அணி மேலே காவல்துறை கை வச்சிருக்க கூடாது. எந்த பெண்கள் மேலே கை வச்சாலும் தவெக முன்னிலையில வந்து நிற்கும். தாவேக்கானுடைய மகளிர் அணி மேலேயே நீங்கள் கை வச்சிருக்கீங்க. இது அந்த பசங்க மத்தியில கண்டிப்பாக ஒரு ஃபயரை ஏற்படுத்த போகுது. ஏன்னா அந்த பசங்கெல்லாம் யங் பிளட் சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, பழைய பாலிடிக்ஸ் மாதிரி இல்லை, இங்கே எல்லாமே யங் பிளட்டு. திமுக 1952லேருந்து எப்படி அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, 52 தேர்தலில் சந்திக்காம எங்களுடைய கொள்கைகளுக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடு எடுத்து 56ல முதல் முதல்ல தேர்தலில் சந்திச்சு, 63ல தேர்தலை சந்திச்சு, திரும்ப 67 ஆட்சியை பிடிக்கும் போது அவங்க கூட இருந்தது யங் பிளட்டு. அந்த யங் பிளட்டு இப்போ தாவேக்காவில் இருக்கு. இந்த யங் பிளட்டை ஒரு வாட்டி சீந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணிடுவ நீ, அடிக்க போற, அரெஸ்ட் பண்ண போற, வழக்கு போட போற, அவ்வளோதானே அப்படின்னு நினைச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு ஆட்சியும் ஒரு நாளும் உருப்படியாக பண்ணிட முடியாது. இன்னும் விஜய் அண்ணா வந்து களத்துக்கே இறங்கலை, அப்பவே இந்த ஆட்டம். பசங்களை நீங்கள் வேற இன்னைக்கு தொட்டுட்டீங்க, தொட்டு பார் சீண்டி பார், நீங்கள் வீடியோ ஒன்றா போடலாம், ஆனால் இங்கே தொட்டுட்டீங்க சீண்டிட்டீங்க, இதுக்கப்புறம் வரப்போகிற விளைவுகளை பார்க்க தான் போறீங்க. காட்டமான அறிக்கையாக விஜய் அண்ணா கொடுத்துருக்காரு. இது ஒரு மக்கள் விரோத பாசிச ஆட்சி அப்படின்றத வெளிப்படையாக சொல்லிட்டாரு. உங்களை பாயாசம்னு சொன்னால் உங்களுக்கு தான் தம்மியாக தருதுல, அதனால தான் பாசிசம்னு வச்சு அடிச்சு விட்டாரு. காவல்துறை நீங்கள் எல்லாத்துக்குமே இப்போ வந்து தன்னிலை விளக்கம் அறிக்கையாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க காவல்துறை. என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பெண் பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு கொடுத்தா, ஒரு பேட்டி கொடுத்தா, அந்த பேட்டியில் அவங்க அந்த பெண் சொன்னதெல்லாம் பொய், ஆனால் நாங்கள் விசாரணை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை வரும். இப்போ இந்த சம்பவத்தில் vyasarpadi யில் ஒரு தீ விபத்து நடந்திருக்கு. அந்த இடத்துல நிவாரணம் கொடுக்க போனவங்களை காவல்துறையினர் தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. இவங்கெல்லாம் பாலிடிக்ஸில் ஒரு விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க, இதில் போய் அரசியல் பண்ணுறாங்க, ஆனால் இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு விசாரணை குழு வந்து போடுறோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் நடக்கவே இல்லைன்னு ஒரு அடி அடிச்சாச்சு. திரும்ப அதுக்கு விசாரிக்கிறதுக்கு எதுக்கு இன்னொரு குழு வேற போடுறீங்க? அந்த விசாரணை பண்ணி அவங்க என்ன கொடுக்க போறாங்க? இல்லைங்க, அடிக்கவே இல்லைன்னு தானே சொல்ல போறாங்க. இதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் அந்த காவலரை சஸ்பெண்ட் பண்றது, டிஸ்மிஸ் பண்றது ஒழுங்கு நடவடிக்கை மட்டும் இல்லாம கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். கொலை முயற்சி அப்படின்ற வழக்கு பதியப்பட்டு அந்த காவலர் சிறை செல்லப்பட வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த முறை இது மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ்நாடு முழுக்க வெடிக்கும். இது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர். அதை வரணும்னு தான் அதிகாரிகள் செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் தெரியாம இந்த நீரவ் மன்ன பிடில் வாசிட்டார்ல, பிடில், அந்த மாதிரி அங்க அப்பா முதல்வர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட யாராவது சொல்லுங்க, மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஸ்கிரிப்டடு, அவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட். இங்க ஒரு நடிகர் வராரு, நடிகர் வராருன்னு சொல்லிட்டு அங்க அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே விஜய் அண்ணா ஒரு மேடையில சொன்னாரு, நீங்க ஒரு வேளை முதல்வரானா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, முதல்வராக நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணா அன்னைக்கே சொன்னார். அப்ப அதுதான், அது அன்னைக்கு புரியல, இப்போ புரியுது. இப்போ புரியுதா யார் முதல்வர் நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி? அதுதான் இந்த ஒரு சம்பவத்துல காவல்துறை எடுத்திருக்கக்கூடிய அத்துமீறல் அப்படின்றது தவெகவை வளர்க்கறதுக்கு தான் வழிவகுக்கும். செல்வ பெருந்தகை இதுல போய் தவெக சீப்பா பாலிடிக்ஸ் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை போட்டு போயிருக்காப்புல. எழுதி வச்சுக்கோங்க, திமுகவோட சேர்ந்து செல்வ பெருந்தகை ஆடுகிற ஆட்டம் கூடிய விரைவில் அவர் காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். இந்த அறிவிப்பை நம்ம அடுத்த தேர்தலுக்கு முன்னாடியே பார்க்க போறோம். எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த காணொலி அப்போ திரும்ப நம்ம போடுறோம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க vellore NKR.